அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் நாம் பல சிறப்பு வழிபாடுகளை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பொழுது வருகின்றது, இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணும், எப்படி செய்யணும், இது எல்லாமே தெளிவாக உங்களுக்காக சொல்ல போகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனவரி மாதத்தில் பதினொன்றாம் தேதியும் நமக்கு அனுமன் ஜெயந்தியாக வந்தது. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியும் அனுமன் ஜெயந்தியாக வருகின்றது. இந்த வருடத்தில் இரண்டு அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தி எப்பொழுது நாம் கொண்டாடுவோம்? மார்கழி மாதத்தில் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் அனுமன் ஜெயந்தியாக நாம் வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டின் இரண்டாவது அனுமன் ஜெயந்தியாக வருகின்றது. மார்கழி பதினைந்து திங்கட்கிழமை அன்று அதிகாலை பனிரெண்டு பத்தொன்பதுக்கு மூல நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் அதிகாலை வரை மூல நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி அன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி நாலுக்கு அமாவாசை திதி தொடங்கி மறுநாள் காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதியாக இருக்கின்றது. ஆக அனுமன் ஜெயந்தி வழிபாடு நாம் செய்ய வேண்டியது முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனுமன், ஆஞ்சநேயர், மாருதி, பஜ்ரங்கபலி, வாயுபுத்திரன், சிரஞ்சீவி, வாரை, ராமபக்தன், பக்த ஆஞ்சநேயன், மாருதி பிகாரி மற்றும் சோனி, கந்தவாகனன், அஞ்சனை மைந்தன், இப்படி பல பேர்ல அனுமனை அழைப்பது வழக்கம். அனுமன் வெற்றிக்கு சொந்தக்காரர். ஸ்ரீராமரே சொல்லியிருக்காரு, ராமாயண வெற்றிக்கு வழிகாட்டியாக இருந்தவர் ஆஞ்சநேயர் என்று ஸ்ரீராமபிரானே சொல்லியிருக்கார். அதனாலதான் இவரை வெற்றி செல்வர் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த வெற்றிக்கு சொந்தக்காரனான அனுமனை அனுமன் ஜெயந்தி அன்று நீங்கள் வழிபாடு செய்தால் வெற்றி மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். இந்த அனுமன் ஜெயந்தி வழிபாடு ரொம்ப எளிமையாக தான் இந்த வருஷம் நம்ம செய்ய போகிறோம். அப்படி செய்யக்கூடிய வழிபாட்டில் என்ன பலன் அப்படின்னு முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள் அத்துணையும் நீங்கும். குழந்தைகளுக்கு நல்ல துணிவு, நல்ல அறிவு, தைரியம், மனத்தெளிவு ஏற்படும். கடன் தொல்லைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும். மனபயம் நீங்கும். மிக முக்கியமான குறிப்பான கிரக தோஷங்கள், அதுவும் குறிப்பாக சனி கிரகத்தால் ஏற்படும் இன்னல்கள் அத்துணையும் நீங்கும். அது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, இந்த சனி பகவானால் உங்களுக்கு ஏதேனும் துன்பங்கள் நேர்ந்தாலும் அந்த துன்பங்கள் அத்துணையும் விலகி சனி தோஷத்தை நீக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாட்டு முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வழிபாடு செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அந்த வருஷம் முழுவதும் நாம் ரெண்டு வாட்ஸ்அப் குழுவை நடத்த போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் நம்ம வீட்டில் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணும் மிக எளிமையாக, மற்றும் ஒவ்வொரு நாளுக்குண்டான ராசி பலன், ஒவ்வொரு நாளின் மந்திரங்கள் மற்றும் நெய்வேத்தியங்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், பலன்கள் அத்துணையும் தினமும் வழிகாட்டப்படும். இன்னொரு குழு பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓரு பணவசிய சூட்சுமங்கள் சொல்லித்தரப்படும். இந்த இரண்டு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு மகா சக்தி கொண்ட ஒரு பிரசாதம் ஒன்று வழங்க போகிறோம். இந்த குழு பற்றிய முழு விளக்கங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். முழு விவரத்தை தரேன். ஜனவரி ஒன்றாம் தேதிக்குள் இந்த குழுக்களில் நீங்கள் இணைந்து பயன் பெறலாம். ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி வழிபாடு முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாம் செய்கின்றோம். அன்று நான் சொல்லும் இந்த பூஜையை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாடு வீட்டில் செய்யறதுக்கு ஆஞ்சநேயர் படம் இருந்தா அல்லது ஆஞ்சநேயர் சிலை இருந்தா அல்லது ஸ்ரீராமரின் படம் இருந்தா அதை வைத்து வழிபாடு பண்ணலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, தீபம் மட்டும் ஏற்றி இந்த வழிபாட்டை செய்யலாம் தாராளமாக. ஆஞ்சநேயர் படம், ராமர் படத்துக்கு துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை அல்லது வடை மாலை சாற்றி என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தது உளுந்து வடை. அதுவும் வெங்காயம் சேர்க்காமல் மிளகு, பெருங்காயம், உப்பு சேர்த்து தயாரித்த உளுந்து வடையை நீங்கள் ஆஞ்சநேயருக்கு படைக்கலாம். அல்லது அவல் பொரி கடலை அல்லது நெய் சாதம் அல்லது வெண்ணெய் வைத்து வழிபாடு செய்யலாம். ஏதேனும் பழங்கள், இனிப்புகள், இப்படி உங்களால் எதை வைக்க முடியுமோ அதை வைத்து ஆஞ்சநேயரை அழையுங்கள். எதுவுமே இல்லைனாலும் ஒரு ரெண்டு வாழைப்பழம் வச்சு நீங்கள் வணங்கினா கூட ஆஞ்சநேயர் ஓடோடி வருவார். இவ்வாறு நீங்கள் ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியம் வைத்து மூன்று தீபங்கள் ஏற்றுங்கள். வெற்றியை குறிக்கும் விதமாக மூன்று தீபங்கள், அதுவும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி மூன்று தீபங்கள் ஏற்றி இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சொந்த தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து வேத மந்திரங்கள் சொல்லி தயாரிக்கப்படும் எண்ணெய். இந்த எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் ஆஞ்சநேயருக்கு மூன்று தீபங்கள் ஏற்றி நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை பொறுத்தளவுக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக பூஜை பண்ணுறீங்களா இல்லை எளிமையாக பூஜை பண்ணுறீங்களா அதையெல்லாம் பார்க்க மாட்டார். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பக்தி, அதுவும் ஸ்ரீ ராம பக்தி, அந்த பக்தியை பார்த்து தான் ஆஞ்சநேயர் ஓடோடி வருவார். ஆஞ்சநேயர் படத்தை நீங்கள் பார்க்க, எந்த ஆஞ்சநேயர் படமாக இருந்தாலும் இரண்டு கரங்களையும் கூப்பி இருக்கிற மாதிரி தான் ஆஞ்சநேயர் காட்சி தருவார். நீங்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனாலும் அப்படித்தான் இருப்பார். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எவர் ஒருவர் ஆஞ்சநேயருக்கு முன்பாக வந்து நின்று ஆஞ்சநேயரை வணங்குகின்றாரோ அவர் நிச்சயமாக ஸ்ரீராமரை தனக்குள் நினைத்து கொள்வார். ஸ்ரீராமரை எவர் ஒருவர் நினைக்கின்றாரோ, ஸ்ரீராம ஜெயத்தை எவர் ஒருவர் சொல்லுகின்றாரோ, அவருக்குள் இருக்கக்கூடிய ஸ்ரீராமரை வணங்கும் விதமாகத்தான் பக்தரை வணங்கும் பக்த ஆஞ்சநேயனாக காட்சி தருகின்றார். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் ஸ்ரீராம நாமத்தை நீங்க சொன்னீங்கன்னா ஓடோடி வந்துடுவார். அதனால தான் நீங்கள் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் எல்லா நைவேத்தியமும் வைத்து எல்லாம் சிறப்பாக தயார் பண்ணி தீபமெல்லாம் ஏற்றி ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு முந்நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க நம்ம சொல்கிறோம். அவ்வாறு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ஆஞ்சநேயர் ஓடோடி வந்து உங்களுக்கு அருளை வாரி வழங்குவார், உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தேடித் தருவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. இது போக உங்களுக்கு ஆஞ்சநேயர் மந்திரங்கள், போற்றிகள் எது தெரிஞ்சாலும் தாராளமாக சொல்லலாம். நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆஞ்சநேயரோட காயத்ரி மந்திரம் கொடுக்குறேன். அந்த காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். அந்த மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்க. மிக எளிமையாக தான் இந்த பூஜை சொல்லியிருக்கேன். இவ்வாறு நீங்கள் பூஜை பண்ணிட்டு தூப தீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க. ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். மிக முக்கியமான ஒரு தகவல், எந்த ஒரு முக்கியமான விசேஷமான நாளாக இருந்தாலும் அந்த நாளில் நாம் வழிபாடு செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் அன்று அன்னதானம் செய்தால் நமது குடும்பம் நன்றாக இருக்கும். இதை நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்றும் அன்னதானம் செய்யுங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு. நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் தினமும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்சால் ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு நாங்கள் செய்யும் அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை நீங்கள் தரலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வெற்றியை தேடித்தரக்கூடிய ஆஞ்சநேயர் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் தருவார். உங்களுக்காக ஆஞ்சநேயரிடத்தில் அடியேனும் பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் நிறுவனம் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் என்ற ஒரு தூளை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் இந்த தூளை கலந்து தெளிங்க. வாரத்தில் எப்பெல்லாம் வீடு நீங்கள் துடைக்கிறீங்களோ வீடு துடைக்கும் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் கலந்து இந்த தூளை பயன்படுத்துங்க. உங்கள் வீடு அஷ்ட லக்ஷ்மிகள் குடியிருக்கும் கோயிலாக இருக்கும். இந்த ஐஸ்வர்ய தூளை பற்றின முழு விளக்கம் தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.